Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை என்றைக்குமே நேசித்து செஞ்சோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி வர கொஸ்டின். இப்போ நம்ம தைச்ச ப்ளவுஸும் இப்போ நம்ம ஒருத்தவங்க கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணிவிட்டு அந்த அளவு ப்ளவுஸும் நம்ம தைச்ச ப்ளவுஸும் எப்படி வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க ஒரு டவுட்டு. எனக்குமே இந்த டவுட் வந்து ஆரம்பத்தில் நான் தைச்ச புதுசில் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். நான் ப்ளவுஸ் கொடுப்பாங்க, தைச்சிருவேன், எல்லாம் பண்ணிடுவேன். நான் தைச்சது வந்து கரெக்டாக இருக்குமா, அவங்களுக்கு அது சரியாக இருக்குமா, எந்த இடத்துலையுமே எந்த மிஸ்டேக்ஸுமே வராமல் இருக்குமா, எப்படி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய டவுட் இருக்கும். அதுதான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எப்படி எப்படியெல்லாம் வந்து அதை அந்த டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டேன், கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு அது வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எனக்கு கொடுத்த அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸு இதை வச்சு தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இதில் கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்திருந்தாலும் நான் இதில் வந்து கரெக்ட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் நான் தைச்ச ப்ளவுஸில். அதனால் சரி வாங்க என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்க்குறது இந்த ஊக் பீஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே வர்றது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கட்டிங்லேயும் சரி பண்ணிடுறோம், அதையும் மீறி கட்டிங்லேயும் முக்கால்வாசி சரி பண்ணிடலாம். அதையும் மீறி நமக்கு மிஸ்டேக் வந்தது அப்படின்னா அதை ஸ்டிச்சிங்கில் சரி பண்ணிடலாம். இதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறமே இதை வச்சு வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. இப்போ ஊக் பீஸ் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த ஊக் பீஸை விட இந்த ஒரு ஊக் பீஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கொஞ்சம் மேலால இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு பார்ப்பேன். இந்த இடத்துல இந்த பட்டி வந்து சரியாக இருக்கா, அதே மாதிரி இந்த இடத்துல வர இந்த கோடும் சரியாக இருக்கா, அந்த சென்டராக வர டாட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டு இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அளவு ப்ளவுஸ்லேயும் வந்து இந்த டாட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஈவனாக வருதுங்களா, இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் தான் கஸ்டமர் போடும்போது அந்த கப் ஷேப் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இப்படி இருந்து இந்த டாட் இன்னும் கொஞ்சம் இப்படி பக்கமாக வந்துட்டாலோ இல்லை இப்படி வந்து தள்ளி வந்துட்டாலோ உங்களுக்கு வந்து அது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கப் ஷேப் வந்து ஒன்று உள்ளே தள்ளின மாதிரி வந்துடும், அப்படி இல்லைன்னா ரொம்ப வெளியே வந்து தள்ளின மாதிரி கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இப்போ ஒரு சைடு மட்டும்தான் பார்ப்பீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது, ரெண்டு சைடுமே நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சரியாக வந்துடும், ஒரு பக்கம் தப்பாக வந்துடும். அப்படி இருக்கிறப்ப அதே மாதிரியே இன்னும் இந்த சைட்லேயும் நம்ம வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து இதுக்கு இதுவும் இதுவும் கரெக்டாக தான் இருக்குது இந்த இடத்துல பிடிக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக் பார்க்குறப்ப இந்த மாதிரி நம்ம கொக்கி பக்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சைடு கொக்கியும் வச்சுக்கிட்டு இதுவும் இதுவும் ஒன்றா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது நமக்கு அந்த ஷோல்டர்லேருந்து அது கண்டு வராமல் கரெக்டாக உக்காந்துக்கும். பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் நமக்கு அந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது. ஆனால் கிராஸில் போடும்போது துணி வந்து லூஸ் கொடுக்கும், நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம தைக்க தைக்கவே வந்து ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆயிரும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இதில் என்ன இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக்கும் இந்த நெக்கும் வச்சு நம்ம வந்து இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத், அதனால் வெளியில் இருக்கணும், இது வந்து உள்ளார இருக்கணும். இதை ரெண்டையும் வச்சு இந்த ரெண்டு கழுத்து பக்கமும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இதை வந்து எக்ஸ்ட்ரா விபீஸை வெளியில் வச்சுட்டு இந்த நெக் போர்ஷன் ரெண்டும் ஒன்றா இருக்கா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். இதுவும் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அளவுமே வந்து பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணணும் ப்ளவுஸை பொறுத்த வரையும். உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிரமம் பார்க்காம இப்படி தான் தைக்கணும். இந்த ஷோல்டரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் கஸ்டமர் கொடுத்ததை விட ரொம்ப சின்னதாகவும் போயிடும், இல்லை ரொம்ப பெருசாகவும் போயிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு வந்து இந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வருதுன்னு அப்போல்லாம் நான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு தைக்கும்போது சுருக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி நான் வச்சு வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து இது மேலே வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி வச்சு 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 பார்ப்பேன் நான், இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு அந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துக்குவேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிரும், ஒன்று உள்ளார இருந்தாலும் தெரிஞ்சிரும், இல்லை ரொம்ப தள்ளி இருந்ததுன்னா திருப்பி கொஞ்சம் நான் வந்து பிடிச்சி கொடுத்துருவேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான இந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த டாட்டு, இந்த டிஸ்டன்ஸு, இது ஏன் அப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து கஸ்டமர் போடும்பாரு அப்படி கோடு மாதிரி எனக்கு இந்த இடத்துல இப்படி இழுத்துன்னு வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் அவங்க உடம்புக்கு நம்ம கொடுக்காததுனால தான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் ஜாயின் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே வந்து நம்ம இந்த ப்ளவுஸ்லேயும் வந்து அளவு ப்ளவுஸ்லேயும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றது, இந்த இடத்துலேருந்து வர்றது, இது எல்லா அளவுகளுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பட்டி இன்ட்டு பட்டி இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் உண்டான ஸ்பேஸ், இந்த கைக்கும் பட்டிக்கும் நடுவில் இருக்கிற இந்த ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா இதுவும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப அகலமாக போயிடுச்சு, இதை விட இது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாயிருச்சு அப்படின்னா, கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா போடும்போது நமக்கு அந்த கப் சைஸ் வந்து லூஸாக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக இல்லாமல் லூஸாக தொலை தொலைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கைக்கு உண்டான நீளம் அகலம் இதை விட இது ஒரு அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இதை கட் பண்ணும்போது இதுக்கும் இதை விட இதில் வந்து பாதி அளவு தான் நம்ம வந்து வைக்கணும். அந்த அளவுக்கு தான் நான் வந்து இதை வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நமக்கு ஒரு அரை இன்ச் கால் இன்ச் அந்த டிஃப்ரென்ஸ் இருந்தால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓரலாக வந்து நிறையவே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தைச்ச ப்ளவுஸ்லேயும் ரெண்டு பக்கமும் எல்லாமே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ இந்த ரெண்டு கை, இந்த ஷோல்டரும் இந்த கையும் வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை ரொம்ப நீளமாக இருக்கும், ஒரு கை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பேக் நெக்குமே அப்படி தான் வந்து பார்த்துப்பேன் நான். இப்போ இதிலேருந்து இந்த ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறது செக் பண்ணிப்பேன். அதே மாதிரியே பின்னாடி திருப்பி வச்சுட்டு இந்த நமக்கு அந்த ஆம்கோல் கிட்டே எந்த லூஸுமே வராமல் இருக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக அதே மாதிரியே இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி இப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா, இதை வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஏதாவது துணி வந்து எக்ஸ்ட்ராவாக வருதா இல்லை கரெக்டாக இருக்கா. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வருது அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ்க்கு இந்த இடம் இது வந்து கரெக்டாக முடியுதா இல்லை எக்ஸ்ட்ராவாக துணி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் தான் வந்து அதை எச்சா விட்டு வெட்டியிருக்கிறீங்க, அதை நீங்கள் தான் வந்து கம்மி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு உண்டான டாட்ஸ் எல்லாமே வந்து இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த கொக்கி பட்டியும் வி பட்டியும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி சின்னதாக இருக்கும், வி பட்டி பெருசாக போயிடும். அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் செக் பண்ணிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ளவுஸை ஒவ்வொன்றா நீங்கள் வந்து A to Z வந்து பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு தான். நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் தைக்கிறீங்க இல்லைங்களா, இந்த கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் நான் ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி செக் பண்ணுறதே கிடையாது.
அளவு போடுவேன், கட் பண்ணுவேன், ஸ்டிச் பண்ணுவேன், அவ்வளோதான். அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுத்துருது. இது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா நான் செக் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது இப்போ வந்து எல்லாமே சரி பண்ணிட்டேன், அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் இப்போல்லாம் யாருமே எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வந்து சொல்கிறது கிடையாது. அதே மாதிரியே வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பயம், பதட்டம் இந்த மாதிரியெல்லாம் இருக்க தான் செய்யும். நான்லாம் நிறைய திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன் கஸ்டமர்கிட்ட. இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாலலாம் முடியாது, நான் இனிமேல் ப்ளவுஸே தைக்கல அப்படின்லாம் கூட நினச்சிருக்கேன். ஆனால் அன்னைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லி நான் பின் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி எனக்கு பிடிச்ச தொழில் வந்து ஒன்றும் கிடச்சிருக்காது. இவ்வளோ ஜாலியாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு வருமானத்தை வந்து பெற்றிருக்க முடியாது இல்லைங்களா? நானும் ஒரு பக்கம் போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தான் வந்திருக்கணும். அதனால நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக் சொன்னாங்கன்னா அது ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கான வழியை பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த தொழிலில் சிறந்து உங்களால் விளங்க முடியும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதை பற்றியாவது உங்களுக்கு வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.